Hello friends, welcome back to my YouTube channel. இன்றைக்கி ஏர்லி மார்னிங் போட்ட வீடியோவில் இன்றைக்கான தங்கம் விலை ஒரு கிராமுக்கு 10 ரூபாய் முதல் 30 ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இன்று ஜூன் 9 ஒரு கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 25 ரூபாய் இறங்கி 8,955 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டிருக்கு. இதன் மத்தியில் நாளை ஜூன் 10 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை subscribe பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட்டாக வரும். ஒரு சில வாரங்களுக்கு முன்பதாக கவர்மெண்ட் வந்து கோல்டு லோனுக்கு புதிய விதிமுறைகளை வந்து அவங்க ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் போதுமான வரவேற்பு இல்லாத காரணத்தினாலும் பெரிய எதிர்ப்பு வந்த காரணத்தினாலும் அதை ரிவர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு லேட்டஸ்ட் நியூஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா, கோல்டு பிளேஜ் பண்ணுறதுக்கு பில் நம்ம சப்மிட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கோல்டு பர்ச்சேஸ் பண்ண பில் வந்து நம்ம கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்பர் 1, இது வந்து ஆல்ரெடி ப்ராக்டிஸில் தான் இருக்குது. ஸோ அதை வந்து அவங்க திரும்ப அவங்க வந்து கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து ஏன்னா அது வந்து சொல்லியிருந்தாங்க, அந்த ரூலில் வந்து அந்த பில்லு வேணும்னு சொல்லியிருந்தாங்க 2 வீக்ஸ் முன்னாடி. ஸோ இப்போ வந்து அதை ரிவர்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம பிளெஜ் பண்ண போகிற அமௌண்ட்டுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் கொடுக்கணும் அப்படின்னு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம 2.5 லேக்ஸ்க்கு வந்து நம்ம கோல்டு பிளெஜ் பண்ணுறோன்னா 85% ஆஃப் the கோல்டோடைய ரேட்டு, கோல்டுடைய மார்க்கெட் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு ரூல். அண்ட் 2.5 to 5 வந்து 80%, 5 லேக்ஸ்க்கு மேலே வந்து 75% வந்து அப்ரூவ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இதை வந்து எவ்வளோ தூரத்துக்கு பேங்க் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு தெரியல. மோஸ்ட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 70-75 தான் மேக்ஸிமம் வந்து கோல்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கோல்டு லோன் வந்து பேங்க்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இது வந்து எவ்வளோ தூரத்துக்கு அவங்க ஃபாலோ பண்ணுவாங்கன்னு தெரியல. ஆனால் கோல்டு பர்ச்சேஸ் பில் இல்லாமல் நம்ம கோல்டு பிளெஜ் பண்ணுறோம் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து திரும்ப அவங்க ரிவர்ட் பண்ணிருக்காங்க. அண்ட் இன்னொன்று விஷயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, லாஸ்ட் வீக்கில் வந்து கோல்டு வந்து கொஞ்சம் அதிகமாக போன காரணம் வந்து ரஷ்யா அண்ட் யுக்ரைன் வார். அந்த டேரெக்டாகவோ இன்டெரக்டாகவோ கோல்டு மார்க்கெட்டை அது வந்து இம்பேக்ட் பண்ணும். ஸோ இன்னும் வந்து அது கம்ப்ளீட்டாக வந்து ஒரு முடிவுக்கு வரல, இன்னும் பேச்சுவார்த்தை தான் போயிட்டுருக்கு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ரெண்டு ஒரு ஹாட் நியூஸ். ஸோ இப்போதைக்கு உள்ள நிலைமைப்படி பார்த்திங்கன்னா இன்றைக்கி நல்லா இல்லை, கொஞ்சம் இறங்கி வந்துச்சு, ஒரு 25 ருபீஸ் வந்து இறங்கியிருக்கு. ஸோ நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. நாளை ஜூன் 10 ஒரு கிராம் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை 20 ரூபாய் முதல் 60 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. பெரும்பாலான நிபுணர்கள் எல்லாமே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த வருஷத்துக்கு முடிவுக்குள்ளாக ஒரு பவுன் வந்து கிட்ட ஒரு கிராம் வந்து பார்த்திங்கன்னா 10,000 டச் பண்ணும் என்றும், அடுத்த வருஷம் மிட்டுக்குள்ளாக 12,500 ஒரு கிராம் டச் பண்ணும் அப்படின்னு தான் வந்து நிபுணர்கள் கருத்து தெரிவிச்சிட்ருக்காங்க. அதே நேரத்தில் இன்னொரு ஒரு சில நிபுணர்கள் வந்து 20% 35% குறையும்னு சொல்கிறாங்க. ஆனால் அது ஒன்றும் குறைஞ்ச மாதிரி தெரியல. அதில் எல்லாம் மைல்டாக ட்ராப் ஆனாலும் திரும்ப வந்து அது பிக்கப் ஆகி மேலே தான் வந்துக்கிட்டு இருக்குது. சரி, நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம், மார்க்கெட்டை அதை டிசைட் பண்ணணும். ஸோ இப்போ உள்ள ஸ்டேட்டஸ் படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்மளுடைய கோல்டு ரேட் வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இருந்தாலும் இது இப்போதைக்கு ஸ்டேட்டஸ் தான். அடுத்த அப்டேட் நாளை காலையில் 8:30 or 9 o'clock கொடுக்குறேன். அந்த அப்டேட் உங்களை ரீச் ஆகிறதுக்கு மறக்காமல் என்னுடைய சேனலை subscribe பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. நன்றி.